போச்சு போ, இனிமேல் போனை சிறுவர்கள் கையில் கொடுத்தால் இந்த கதிதான் பெற்றோர்களுக்கு. இனிமேலாவது மாறுங்க. பொதுவாக செல்போன் பயணத்திற்கு வரும் முந்தைய காலத்தையும் பிந்தைய காலத்தையும் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து பார்த்ததில் அதிர்ச்சியான தகவல்களை கூறியுள்ளனர். இந்த கைபேசி வருவதற்கு முன்பு அந்த குழந்தைகள் படிப்பில் அதிக நேரத்தை செலவழித்தனர். மேலும் வீட்டில் பெற்றோர் சொல் கேட்டு நடப்பதுண்டு. அதுபோல் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர். பாசம் மேலோங்கி இருந்தது. நேரத்திற்கு தூங்கி நேரத்திற்கு எழுந்தனர். இதனால் அவர்கள் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு அறிவுத்திறனும் வளர்ந்தது. காலை எழுந்ததும் அம்மாக்களுக்கு வீட்டில் உதவி செஞ்சனர். மேலும் பாடங்கள் தவிர்த்து விளையாட்டிலும் அதிக ஆர்வம் செலுத்தினர். முன்பெல்லாம் பள்ளி விடுமுறை விட்டாலே சிறுவர்களுடன் சேர்ந்து ஓடி ஆடி விளையாடுவதால் உடல் சுறுசுறுப்புடன் இருக்கும். உறவினர்கள் வீட்டிற்கு வந்தாலும் உறவினர் வீட்டிற்கு சென்றாலும் அவர்களுடன் நேரத்தை செலவழித்தனர். ஆனால் தற்பொழுதெல்லாம் ஒரு அறையில் அமர்ந்து போனை தான் பார்த்து கொண்டிருக்கின்றனர் சிறுவர்கள். இதனால் பாசம் என்பதே பிரிந்து விடுகிறது. ஒரு வீட்டில் அக்கா அண்ணன் இருந்தால் தம்பி தங்கைகளுக்கு பாடங்களை கற்பிப்பதுண்டு. ஆனால் தற்பொழுதோ பள்ளியை விட்டு வீட்டிற்கு வந்தாலே கைபேசியதான் முதலில் தேடுகின்றனர். அதே போன்று அதில் வரும் ரீல்ஸுகளை பார்த்து பல மாணவிகளும் மாணவர்களும் தங்கள் கவனத்தை அதில் செலுத்தி பாடத்தை கோட்டை விட்டு விடுகின்றனர். பல தாய்மார்கள் சிறு குழந்தைகள் சாப்பிடுவதில்லை என்றால் அப்பொழுதெல்லாம் வெளியே தூக்கிச் சென்று வேடிக்கை காண்பித்து சாப்பாடு ஊட்டிவிட்டனர். ஆனால் தற்பொழுதோ கைபேசியை கையில் கொடுத்து சாப்பாடு ஊட்டிவிடுகின்றனர். இதனால் சிறு வயதில் இருந்தே அந்த குழந்தை கைபேசிக்கு அடிமையாகி விடுகிறது. சில குழந்தைகள் கைபேசியை கொடுத்தால்தான் தூங்குவதற்கு கூட செல்லும். அப்படி தூங்க செல்லும் பொழுது சிறு குழந்தைகளை இரவு 11, 12 மணி வரை முழித்துக் கொண்டிருக்கின்றனர். இதனால் அவர்களின் தூக்கம் சரியாக அமையாமல் பல வியாதிகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. சில குழந்தைகளுக்கு கண்களுக்கு சிறிது வயதிலேயே கண்ணாடி போடும் நிலைமை வந்துவிடுகிறது. இவ்வளவு ஏன், பல செய்திகளில் படித்திருப்பீர்கள், குழந்தைகள் போனில் சார்ஜ் போட்டுக்கொண்டே பார்ப்பதால் போன் வெடித்து குழந்தை பலி என்று. மேலும் சிறு குழந்தைகளுக்கு பலரும் கண்கள் பாதிப்பாகிவிட்டது. அதே போன்று சிலர் பெற்றோர்களிடம் தனக்கு புது போன் வாங்கி கொடுங்கள், புது வண்டி வாங்கி கொடுங்கள் என்று அடாவடித்தனம் பண்ணுவதும் உண்டு. அதை வாங்கி கொண்டு போனில் ஸ்டோரி போடுவதற்காகவே இந்த வேலையை பார்ப்பதுண்டு. இதற்காக வீட்டில் பெற்றோர்கள் என்ன கஷ்டப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் உணர்வதில்லை. தங்கள் பெற்றோர்கள் படும் கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு எடுத்துரைத்தாலே அந்த குழந்தை வாழ்வில் முன்னேற்றம் அடையும். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே கைபேசி என்பதை இந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தான் உணர்த்த வேண்டும். இந்த கைபேசியில் நேரத்தை செலவழிப்பதால் சிறுவர்களின் பிற்கால வாழ்க்கை இதிலே முடங்கி விடுகிறது. அவர்களிடம் என்ன திறமை இருக்கிறது என்று தெரியாமல் போய்விடும். கைபேசியை கையில் தொடுவதை விட்டுவிட்டு பாட புத்தகத்தை கையில் எடுங்கள். வீட்டில் உள்ள அனைவரிடமும் நேரம் செலவழியுங்கள். ஓடி ஆடி விளையாடுங்கள். படிப்பதை தாண்டி வேறு திறமைகளையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். சிறுவர்கள் முன்பு பெற்றோர்கள் போனில் நேரத்தை செலவழிப்பதை நிறுத்துங்கள்.
அவர்கள் கேட்பதையெல்லாம் உடனே வாங்கி கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். அது சிறு பொருளாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் உடனே வாங்கி கொடுத்து பழகிவிட்டீர்கள் என்றால் நாளடைவில் அந்த பொருளின் விலை எவ்வளவாக இருந்தாலும் உங்களை வாங்கித்தர சொல்லி உங்கள் பிள்ளை அடம்பிடிக்கும். அப்பொழுது நீங்கள் படும் கஷ்டம் அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. இது போன்ற பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுதோ, இந்த பொருளை வாங்குவதற்கு நான் எந்த இடத்தில் வேலை செய்து எவ்வளவு சம்பாதிக்க வேண்டி இருக்கிறது என்று உங்கள் கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு எடுத்து கூறி வளர்த்தாலே போதும். அப்பொழுதுதான் உங்கள் குழந்தை கஷ்டத்தை உணர்ந்து நமது பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.